மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ளது மல்லியம் கீழத்தெருவில் மிகவும் பழமையான கிராம தெய்வமான சந்தான மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலையில் புனித நீர் கடங்கள் வைத்து இரண்டு கால யாக பூஜை நடைபெற்று வேத மந்திரங்கள் ஓதி பூர்ணாகுதி நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையிலே சுமந்து செல்ல வேத மந்திரங்கள் முழங்க மேலதாளங்கள் மல்லாரி வாசிக்க கோவில் கோபுரத்தை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து திருவாடுவதுரை ஆதீன கட்டளை தம்பிரான் சுவாமிகள் முன்னிலையில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் ஐங்கிரங்கே மகாமாரியை நமோ. ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்ஸுவ ஸ்வாஹா. பிராயச்சித்தார்த்தம் பிராணாதானம் பரிடேசனோ தேசாதிகச்சதி அபமணி பபூபதே சகசிராட்சயா பத்மேभ्यो மண்ணே.
வினையை தருகின்றார். புன்னை பெரு சுகமை சோலை விளங்
ஓம் சக்தி. பக்தகோடி மெய்யன்பர்கள் ஒரு பணிவான வேண்டுகோள். யாகசாலை பூஜை நிறைவு பெற்று இன்னும் சற்று நேரத்திலே நாம் அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தேத்த
சிவா திருச்சிற்றம்பலம். இங்கே திருக்கோவில் மேலே இருக்கும் இளைஞர் தரிசனம் செய்வதற்கு ஏதுவாக மேலே இருக்கும் இளைஞர்கள் நின்ற இடத்திலிருந்து அமர்ந்து தரிசனம் செய்யுமாறு விழாக்குழு நமது மல்லியம் கீழத்தெருவில் பூஜைகள் செய்யப்பட்டு யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு இப்பொழுது திருவாவடுதுறை ஆதீனத்தின் நல் அருளாசியுடன் தம்பிரான் சுவாமி அவர்கள்
நீங்கள் மண்டியிட்டு அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பக்த பெருமக்கள் ஒருங்கிணைந்த விழாவை மாணவர்களையும் குழந்தைகளையும் பத்திரமாக.
ஐம்பொன் நாணயமானது யாகசாலைக்கு வெளியில மகாலட்சுமி காசுகள். இந்த காசு.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.